கர கர மொறு மொறுன்னு பன்னீர் fritters எப்படி வீட்டில் ஈஸியாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வெங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலையே செஞ்சது. இதோடவே ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி, ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, கால் கப் மைதா சேர்த்துக்கலாம். கால் கப் மைதா மாவு சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பேட்டராக கரைச்சி எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். டேஸ்ட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாவுக்கு மேலே கோட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளேக்ஸ் வேணும். இது பொரிக்காதது தான். இதை ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பன்னீர் ஃப்ரிட்டர்ஸ்க்கு தேவையான எல்லா பொருளையும் இப்போது ரெடி பண்ணியாச்சு. க்ரஷ் பண்ண கார்ன்ஃப்ளேக்ஸை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இரநூறு கிராம் பன்னீரை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பன்னீரை ஃபஸ்ட்டு அந்த பேட்டரில் ஒரு டைம் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ரஷ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளேக்ஸில் நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடான எண்ணெயில் ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட பன்னீர் fritters சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.